ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது A two K விலாக்ஸில் வந்து செகண்ட் வீடியோ. ரொம்ப நாளாச்சு நான் வீடியோ போட்டு, இப்போ தான் சரி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாமேன்னு செகண்ட் விலாக்ஸ் ஆரம்பிச்சிருக்கேன். இனிமேல் வந்து நம்ம சேனலில் ரொட்டீனாக விலாக் வரும். டூர் விலாகு, ரொட்டீன் விலாக்கு, கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி நிறைய விலாக்ஸ் வந்து ரொட்டீனாக வரும். இனிமேல் ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் வரும். கண்டிப்பாக இனிமேல் நிறைய விலாக்ஸ் வரும். பாருங்க, இப்போ வந்து நான் இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, எங்கள் ஊர் சைடு பண்ணுற, எங்கள் ஊர் மதுரை, மதுரை சைடு ஒரு கிராமம், எங்கள் ஊரில் பண்ணுற புளி மண்டி, மிளகாய் புளி மண்டிங்கிறது ஒரு ரெசிபியை நான் பண்ண போகிறேன். அது என்னென்னா, கல்யாணம் எங்கள் ஊர் சைடு இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. கல் எல்லா கல்யாண வீட்லேயுமே எல்லா விசேஷங்கள்லையுமே இந்த இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் கல்யாண வீடு இந்த விசேஷங்களில் பண்ணுற புளிமண்டி வந்து அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் இஞ்சி பூண்டு மிளகா எல்லாம் இடித்து வதக்கி அந்த மாதிரி பண்ணுவாங்க, வேறு ஒரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. அதுவும் அதுவும் செம்ம டேஸ்டிங்காக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் பண்ணுறது எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் பண்ணுற புளிமண்டி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பழைய சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்குமே நல்லாயிருக்கும். ஆனால் பழைய சாதத்துக்கு சாப்பிட்டிங்கன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். என்னோடய எல்லா சமையலுமே எங்கள் அம்மாவை நான் பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டது தான், தெரிஞ்சுக்கிட்டது தான். அவங்க சொல்ல அவங்க சொல்கிறத கேட்டு அவங்க பண்ணுறத பார்த்து நான் கற்றுக்கிட்டது தான். இந்த மிளகா புளிமண்டி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும், ரொம்ப பிடிச்ச ரெசிபி. ஸோ இன்றைக்கி இதை வந்து பண்ணலாமேன்னு பண்ணி உங்களுக்கு காட்டலாமேன்னு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு தேவையான ரெசிபிஸ் என்னென்னா, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, ஒரு ஐம்பது உளுந்தம்பருப்பு எடுத்து வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கணும். வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கணும். இப்போ நான் அதை தான் வறுத்துட்ருக்கேன். அப்படியே கொஞ்சம் இந்த சைட் பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான ரெசிபிஸ் இருக்குது. மிளகா மிளகா வந்து நல்ல பொடி மிளகாயாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இப்போல்லாம் எங்கேயுமே பொடி மிளகாயே நம்ம பார்க்க முடிகிறதில்ல. இந்த மாதிரி பெரிய பெரிய மிளகா தான் கிடைக்கிது கடையில். ஸோ அதை லைட்டாக கீரியும் போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி கட் பண்ணியும் போட்டுக்கலாம், ரெண்டாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கத்திரிக்காய், கத்திரிக்காய்க்கு மெயின் இதில் வந்து நாங்கள் கத்திரிக்காய் போடுவோம். கத்திரிக்காயை வந்து கட் பண்ணாமல் இந்த மாதிரி வகுந்து போட்டுருவோம், நாலாக வகுந்து போடுவோம். மெயினாக ரொம்ப இதில் வந்து டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது வந்து இந்த சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயம் போடவே கூடாது, சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயம் தான் போடணும். அப்புறம் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வைக்கணும். ஊற வச்சு அது தண்ணியை கொஞ்சம் கெட்டியாகவே எடுத்துக்கணும்.
இப்போது அதே மாதிரி கத்திரிக்காயும் வதக்கிக்கணும். நான் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து மண் சட்டியில் தான் வைப்பேன். மண் சட்டியில் வைக்கிறப்போ அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். எண்ணெய் பத்தலைன்னா லைட்டாக ஊற்றிட்டு அப்படியே வதக்கி வதக்கி விட்டுக்கணும் நல்லா. மண் சட்டியில் வதக்கி எந்த ஒரு புளிக்குழம்பா இருந்தாலும் சரி, வத்த குழம்பு இந்த மாதிரி ஐட்டம் இதெல்லாம் வந்து மண் சட்டியில் வைக்கிறப்போ அதோட டேஸ்ட்டே வேறு லெவல் தான். ஸோ இந்த மாதிரி இல்லை கூழ் இந்த மாதிரியெல்லாம் நான் வந்து எப்போவுமே மண் சட்டி தான் யூஸ் பண்ணி வைப்பேன். இப்போ வதக்கிக்கலாம். இதுவும் வதக்கிட்டு அடுத்து பச்சை மிளகா சாரி வெங்காயம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வைக்கணும். அதில் எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றா தனித்தனியாக வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வச்சுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு கத்திரிக்காயும் நல்லா வதங்கியிருக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது நான் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நான் இப்போ தான் செகண்ட் வீடியோ சேனல் ஆரம்பித்து செகண்ட் வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். ப்ளீஸ் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் உங்களோட சப்போர்ட்ஸ் எனக்கு எப்போவுமே வேணும். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக என்னடா குக்கிங்கை விட்டுட்டு இடையில இப்படி பேச சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ தான் செகண்ட் வீடியோவா. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட்டு கத்திரிக்காயை எடுத்துகிட்டு நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பதத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போது வெங்காயம் அந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கக்கூடாது, வேக வைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு பருப்பு வந்து போட்டு உளுந்தம்பருப்பு போட்டு தண்ணி ஊற்றி உளுந்தம்பருப்பு நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்த பின்னாடி அதுக்கப்புறமா கத்திரிக்காய், பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு ஆட் பண்ணி புளியும் கரைச்சி ஊற்றி வேக விடலாம். இப்போதைக்கு உளுந்தம்பருப்பு வேகட்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பருப்பு நல்லா முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்துட்டு இப்போது மற்ற எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகா, கத்திரிக்காய், பச்சை மிளகா ஒரு இரநூறு எடுத்திங்கன்னா கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ, சின்ன வெங்காயம் ஒரு நூறு, இல்லாட்டா ஆமாம் ஒரு நூறு எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்ட அளவுக்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு இதுக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இதெல்லாம் வேக வைக்கிறது. இப்போ நான் வந்து பருப்பு வேக வைக்கிறதுனால மட்டும்தான் அது கொஞ்சம் வே வேகணும், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் போடணுங்கிறதுக்காக பச்சை தண்ணி ஊற்றி வேக வச்சேன். ஆனால் இதெல்லாம் வந்து இந்த புளிமண்டு வைக்கிறதுக்கே அரிசி களைஞ்ச தண்ணியில் வச்சா தான் ரொம்ப டேஸ்ட்டே. அதனால் நான் அரிசி களைஞ்சி அந்த தண்ணியை எடுத்து ஸ்ட்ரெயின் பண்ணி, அதாவது வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியை தான் நான் இதில் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன் இந்த புளிமண்டி வைக்கிறதுக்கு. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பாருங்கள், அந்த தண்ணி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதில். அதுதான் டேஸ்ட்டே. அந்த தண்ணியை இதில் ஊற்றி இது எல்லாத்தையும் வேக வைக்கணும். இந்த புளிமண்டி வந்து எங்கள் அம்மா ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. எல்லாருக்குமே அம்மா குக்கிங்னாலே ரொம்ப ஃபேவரட் தானே. அம்மானாலே சமையல் நல்லா தானே பண்ணுவாங்க. ஸோ எங்கள் அம்மா இது ரொம்ப இதுன்னு இல்லை, எல்லாமே எங்கள் அம்மா சூப்பராக குக் பண்ணுவாங்க எல்லாமே. இதுவும் எங்கள் அம்மாவோட ரெசிபி தான், எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு அடுத்து இனிமேல் அதுக்கெல்லாம் கொஞ்சம் பாதி வெந்த பின்னாடி புளிக்கரைசல் ஊற்றிட்டு உப்பு போடணும். அவ்வளோதான். இதில் வந்து தாளிப்பு கூடவே கூடாது, தாளிப்பு இதுக்கு தேவையில்லை. இது எல்லாத்தையும் போட்டு இனிமேல் புளி தண்ணி ஊற்றிட்டு புளி கரைச்சி ஊற்றிட்டு உப்பு போட்டு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு கால் மணி நேரம் கொதிக்க விட்டு இறக்கி விட்டுட்டா வேறு லெவலில் இருக்கும். ஸோ இது கொஞ்சம் நேரம் ஹாஃப் குக் ஆகட்டும், இந்த கத்திரிக்காயெல்லாம் வேகட்டும். பாதி வேக வெந்ததுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி ஊற்றலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா எல்லாமே நல்லா வெந்துட்டு இப்போது கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன், சால்ட்டு யூஸ் பண்ண மாட்டேன். உப்பு போட்டுக்கலாம். இப்போது புளி புளி கரைச்சி ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கூட தேவையான அளவுக்கு அந்த தண்ணி, கழநீர் தண்ணின்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடு, அரிசி கழுவுன தண்ணி, அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி இப்போ அவ்வளோதான். இதில் வந்து ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சது. தாளிக்கலாம் வேண்டாம், தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ எல்லா ப்ராசஸுமே முடிஞ்சிட்டு இது ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதித்து கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் இறக்கிடலாம். இது வந்து இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்றது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். கஞ்சி சாதத்துக்கும் இதுக்கும் பயங்கர ஆப்டாக இருக்கும், நல்ல டேஸ்டியாக இருக்கும். மிளகாய் புளிமண்டி இதை வந்து நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர் சைடு இதை வந்து இந்த டிஷ்ஷை எப்படி பண்ணுவீங்க? இந்த இந்த டிஷ் பண்ணுற இந்த டிஷ்ஷை உங்கள் ஊர் சைடெலாம் பண்ணுவீங்களா? இது எப்படி பண்ணுவீங்க என்னென்னு எனக்கு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அது மாதிரி நீங்கள் உங்கள் ஊர் சைடு வேறு மாதிரி இருந்ததுன்னா அதை நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இதை நீங்கள் எல்லாருமே மறக்காமல் டே ட்ரை பண்ணி பார்த்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விலாகை நான் முடிச்சுக்கிறேன். ப்ளீஸ் லைக் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். A two K விலாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.